If somebody gives a a cup cup of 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 cold water water to to one one my my disciples, I I will reward him day. day You read that in the the Matthew chapter 10. So I can imagine in the day of judgment, Jesus calling some unknown person from crowd, gave disciple ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் நான் நான் வெகுமதி தருவேன் தருவேன் பலன் என்று வாசிக்கிறோம் கற்பனை செய்து முன்பின் தெரியாத கூப்பிடுகிறார் Peter, 2000 years ago when <coughs> he was thirsty 2000 ஆண்டுகள் முன்பதாக என்னுடைய சீஷன் பேதுரு தாகமாய் இருந்த நீ ஒரு கப் தண்ணீர் கொடுத்தாய் இமேஜின் ரிமெம்பரிங் அ கப் வாட்டர் தட் Somebody gave 2000 years ago 2000 ஆண்டுகள் முன்பதாக யாரோ ஒருவர் கொடுத்த ஒரு டம்ளர் தண்ணீர் அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளதே பாருங்கள் here is your reward இதானுடைய வெகுமதி தட்ஸ் வாட் ஜீசஸ் said in Matthew 10 he will not lose his reward

நான் அவர்தே சொல்கிறேன் brother i remember 20 years ago 20 ஆண்டுகள் முன்பாக சகோதரனே எனக்கு ஞாபகம் இருக்கிறது i had to go somewhere நான் எங்கயோ போக வேண்டியிருந்தது and i could not get a taxi எனக்கு டாக்ஸி கிடைக்கவில்லை you took me in your car கார்ல அழைத்து சென்றீர்கள் and drove me over there நீங்கள்ங்களே அழைத்து சென்றீர்கள் i haven't forgotten it நான் அதை மறக்கவில்லை i want to say thank you very much உங்களுக்கு நன்றி என்று சொல்ல விரும்புகிறேன் where did i learn that from இதை நான் எங்கே கற்றுக்கொண்டேன் from jesus who said

மறந்து விடுகிறதை நான் பார்க்கல லைஃப் ஹஸ் பீன் பிரசர்வ்ட் தி children have been preserved in the church பாதுகாக்கப்பட்டது அவருடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட்டார்கள் from all types of waywardness that other children went into மற்ற பிள்ளைகள் சீர்கெட்டு போன அந்த சீர்கடன காரியங்களுக்கு விலகி இருந்தார்கள் they got god fearing marriages in the church சபையிலே திருமண சம்பந்தம் வைத்துக் கொண்டார்கள் and they have forgotten all that அவர்கள் எல்லாவற்றையும் மறந்து விட்டார்கள் they are no longer small in their own eyes இனியும் அவள் தங்களுடைய பார்வைக்கு சிறியவர்களாக இல்லை

அந்த மனமும் சுவையும் கொடுத்த பிறகு அந்த கருவாப்பிலை என்ன செய்கிறோம் ஐ ஹவ் நெவர் ஈட்டன் இட் வாட் டு யூ டு நான் கருவாப்பிலை சாப்பிடுறது நீங்க என்ன செய்வீர்கள் டு யூ ஆல் ஈட் இட் ஹியர் நோ ஃபார் சம் பீப்பிள் சர்ச் இஸ் லைக் எ கருவாப்பிலை சிலருக்கு சபை என்பது கருவாப்பிலை போல தான் யூஸ் இட் கெட் தி டேஸ்ட் அண்ட் எவ்ரிதிங் கருவாப்பிலையை போட்டு அதனுடைய மனம் சுவை எல்லாம் சேர்ந்த பிறகு once you got everything you wanted உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைத்து விட்ட பிறகு throw it out throw it out. அதை வெளியே தூக்கி எறந்து விடுவது ஐ சீன் ஆக்சுவலி வித் நிஜமாகவே இது ஜனங்களிடத்தில் நடக்கிறதை பார்த்திருக்கிறேன் த லூசர்

In the English, it is very clear. Your faith has saved you. The others only got healing.

புறங்கோரி குறை சொல்லி இப்படிப்பட்ட மக்களால் அதிகமாக நிறைந்திருக்கிறது தேவன் சபையை பார்க்கும் பொழுதும் கூட கூட குறை சொல்லி இருக்கிறவர்கள் எல்லா காரியங்களை குறித்தும் குறை சொல்லுதல்

I'm not நாட் that தட் elders don't மேக் mistakes. உங்களுடைய மூப்பர் தவறை செய்கிறவர் அல்ல என்று நான் சொல்லவில்லை பட் வென் யூ wrong சம்திங் ராங் இன் brother, எல்டர் பிரதர் தவறை மூப்பரிலேயே பார்க்கும் பார்க்கும்பொழுது யூ must டூ what சிஸ்டர் Chloe இன் Corinth did. குறைஞ்சிலேயே சகோதரி குளோயே குலவியால் செய்ததை நீங்கள் செய்ய வேண்டும் சிஸ்டர் குளோயே சகோதரி குளோவியாலே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஷி இஸ் நாட் ஃபேமஸ் பேதிரி யோன் யாக்கோபை போல அவர்கள்

Much worse than your church, and Sister Chloe did not backbite about it. What did she do? She says, It looks as if the elders cannot solve this problem. I can write to Paul. That was the wisest thing she did. Instead of criticizing the elders to everybody there in the church.

பவுலுக்கு மட்டுமல்ல பட் சிஸ்டர் க்ளோ சகோதரி குளோவியால் And because of 1 Corinthians, you get 2 Corinthians which followed One, on from there. My grace is sufficient for you. Where <laughs> does that come? You know who you want to thank for that verse? Sister Chloe. When I go to heaven, I want to meet Sister Chloe and shake her hand. And say, Sister, I am so thankful to you. Because of you, I got 1 Corinthians and 2 Corinthians. And all you proud brothers and sisters who go around criticizing others, please humble yourself and learn from Sister Kuli. Get rid of spreading darkness in your church. There may be things that are wrong. What are you doing just talking about it among yourselves? Go and speak to someone who is able to solve it, someone who is above your.

தமிழத்திலே திரும்பி வந்து நன்றி செலுத்த கூடிய ஒருவரை அதிகமாக தேவன் மெச்சிக் கொள்கிறார் there is a third step beyond thanksgiving அந்த நன்றி செலுத்துதற்கு பிறகு மூன்றாவது ஒரு படி உண்டு that's called praise அதுதான் துதி in praise i'm not asking for anything துதி சொல்லும் பொழுது நான் தேவனிடத்தில் இருந்து எதையாம் இல்லை கேட்பதில்லை ஐ அம் நாட் ஈவன் தேங்கிங் ஐ ஃபினிஷ் வித் ஆல் நான் நன்றி செலுத்துவதும் இல்லை அதையும் முடித்து விட்டேன் திஸ் இஸ் தி 3rd ஸ்டெப் மூன்றாவது படி Where I say, Lord, I want to praise you for who you are. Like that, that's how they praise God in heaven. You are holy, you are almighty, you are full of love, you are full of wisdom. I'm not thinking of what He's done for me now i've gone beyond thinking even of what he's done for me. can you go beyond thanksgiving? yes, um, where well, you don't think of yourself now. not think of all the good things god has done for you. you've gone there and you've gone one step further. oh, father, i thank you for who you are. even if you did nothing for me, you are holy, your almighty.

The problem, the problem in my family is not solved yet. இன்னுமா என்னுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீரவில்லை பட்ஸ் ஆனால் ஆண்டவரே நீர் சர்வவல்லிமிலர் அதே ஒரு காலம் மாற்றாது நீர் கல்வாரி சிலுவிலை சாதனை தோற்கடி இந்த பூமியில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் கொஞ்சம் நாட்டுக்கு நீர் பரிசுத்தர் அன்பானவர் சர்வவல்லிமில்லவர் இட்ஸ் ஈஸி டு சேட் வென் எவரிதிங் இஸ் கோயிங் வெல் குடும்பத்தில் எல்லாம் சுமூகமாய் நடக்கும்பொழுது எளிது பட் வென் சம் பர்சன் ஹோஸ் ஆன்சர்ஸ் ஆர் நாட் Received yet in prayer. and he's still having problems in his home. When he praises God, that is more glorifying to God than when somebody praises God where everything is going well. Some of you, your prayers are not answered.

ஒரு மனிதனுடைய துதி அதிக சத்தமாய் பரவத்திலே துணிக்கும் கூட உங்களுடைய மதிக்கப்பட்டது என்பதை நீங்கள் பரகத்துக்கு செல்லும்போது பார்ப்பீர்கள் Beyond Thanksgiving. You see, you can thank God only when God answered some prayer and granted your request. But there are many prayers God says no. I don't know the reason. I think it should be answered, but God doesn't answer.

the fourth step is to bow down before god and say lord jesus i don't need anything on earth but you and when I go to heaven i don't need anything but you that means it's a person who has been completely freed from his needs தேவிகளிலிருந்து முற்றிலுமாய் விடுதலையான ஒரு மனிதர் he only wants jesus அவருக்கு தேவையானதெல்லாம் இயேசு மட்டுமே the psalm is said in psalm 73:25 சங்கீதம் 73 25 லே சங்கீதக்காரன் சொல்றது போல on earth i want only you இந்த பூமியிலே ஆண்டவரே உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை heaven i want only you பரலோகத்திலே உம்மை எல்லாம் இல்லை எனக்கு யாரும் உண்டு i don't want crown golden streets mansion nothing எனக்கு அங்கே கிரீடம் தேவையில்லை எனக்கு தங்க சாலைகள் தேவையில்லை எதுவும் தேவையில்லை how many of you can say